ஹாய் மக்களே, பாருங்கள், நாங்கள் நெய் மீன் வாங்கிட்டு வந்தோம். நெய் மீன் வாங்கிட்டு வந்து இது சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கு குழம்புக்கு. சரியா? பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெய் மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து நல்லா சூப்பராக எலுமிச்சை பழம் மஞ்சள் போட்டு கழுவினா நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கறி. சரியா? இது வந்து மீன் குழம்புக்கு வந்து வேக வச்சுருக்கேன். இது வந்து எங்களை சிறு பயறு கறி. பாருங்கள், இந்த நெய் மீன் நல்லா சூப்பராக எலுமிச்சை பழம் போட்டு கழுவிட்டேன். இது இப்போ எடுத்து எடுத்து சட்டியில் போடுவேன். பாருங்கள், இது பாருங்கள். ஓகே மக்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வரும், பார்க்கலாம். சரியா மக்களே? பார்க்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை.